மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணியை வச்சு வீரா வந்து மாறன் வந்து நிரபராதி இந்த கேஸ்லேருந்து வந்து வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. அவங்க கையெழுத்தை போட்டு செம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீரா வந்து சத்தம் இல்லாமல் ஆட்டோவை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டணுன்னு எதுக்குமா இந்த இடத்துல வந்து நிப்பாட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு, உன் ஆட்டோவில் வந்ததே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப வந்து டக்குன்னு வந்து மாஸ்க்கை வந்து கழட்டிட்டு மொ வீரா முகத்தை பார்த்தோன்னே அந்த ஆள் வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். செல்வம் செம்ம மாதம் இருந்துச்சு. இங்கே பாரு, நீ நீ தேவையில்லாமல் எங்கே நான் வந்து அழைச்சிட்டு வந்துட்டேன், நான் வந்து உன்னை சும்மா விட மாட்டேன், நான் வந்து அறிவழகனுக்கு ஃபோன் பண்ணி உன்னை மாட்டி விட்டுருவேன் அப்படிங்கிறப்ப நீ யாருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணு, அதுக்கு முன்னாடி நான் என் புருஷன்கிட்ட சொல்லுவேன் சரியா அப்படின்னு வந்து சொன்னேன். அவர் வந்தால் என்ன அடி அடிப்பாருன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப மரியாதையாக உண்மையை சொல்லு, எனக்கு தேவை ஒரே ஒரு பேர், யார் இதெல்லாம் உன்னை வந்து பொய் சொல்ல சொன்னான் அது மட்டும் சொல்லு அப்படிங்கிறப்ப இதுக்கப்புறம் வந்து ராகவனை மாட்டி விட்டால் சரியாக வராது, இப்போதைக்கு வந்து கண்மணி பேரை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா தயவு செஞ்சு நான் சொல்ல முடியாது என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப பலாருன்னு அடிச்சிருவாங்க வீரா. இவன் வந்து லேஸ் போக்கில் விட மாட்டா போலயே, இப்போதைக்கு கண்மணி பேரை சொல்லிடலான்ட்டு, அம்மா உன் அக்கா தாம்மா எல்லாத்தையும் வந்து செய்ய சொன்னா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நவுந்து போயிடுறாங்க. நவுந்து போனதுக்கப்புறம் வீரா வந்து இந்த கண்மணி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணி வச்சிருக்கா, இந்த மாறன் வேற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லாமல் வந்து பொய் மேலே பொய் சொல்லி பழியையும் ஏற்றுக்கிட்டு இருக்கான். ஒரு வேளை கண்மணி தான் எல்லா விஷயத்தையும் பண்ணுறா, அவளுக்காக வந்து மாறன் வந்து பழியை ஏற்றுக்கிட்டானா என்ன ஏதுன்னே புரியலையே. இதுக்கப்புறமும் வந்து நம்ம மாறன் மேலே தப்பு இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை வந்து காப்பாற்றாமல் விட்டால் சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து வீரா வந்து மாஸ்டர் பிளான் போடுறாங்க. செம்ம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சதுக்கப்புறமா கரெக்டாக வந்து வக்கீல் வராங்க. வந்தோடனே வந்து பேசுகிறாங்க. ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, என்ன ஆச்சுங்க குடும்பத்தில் எல்லாரையும் வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு எல்லோரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா என்ன வள்ளி வந்து கேட்குறாங்க, என்ன மாறன் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளில வந்துடுவானா அப்புறம் என்னம்மா பேசுகிறீங்க, அவர் வந்து இந்த அவருக்கு இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லை, அவர் ஆல்மோஸ்ட் இப்போ வெளியிலேயே வந்தாச்சு அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு, ஆமாம் வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கோர்ட்டில் வந்து ஸ்டே வாங்கியிருக்காங்க நம்ம மருமக அப்படின்னு சொல்கிறப்ப யார் வீராவா அப்படின்னா, சேச்சா வீரா ஒன்றும் செய்யலை கண்மணி தான் செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் வள்ளி வந்து நீ ஏம்மா இதெல்லாம் செஞ்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கண்மணிக்கா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. நம்ம எதுவுமே செய்யலை, இவனை பழி வாங்குறதுக்காக தான் இந்த குடும்பத்தை வந்து கல்யாணம் பண்ணிட்டு ராகவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்தால் என்ன இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளி வந்து உன் மனசை மாற்றிருக்காங்க பாருமா, ரொம்ப பெரிய விஷயம், இந்த சாமிக்கும் சரி உனக்கும் சரி காலத்துக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வீ வீரா பக்கத்தில் வந்துட்டு மாறனை வந்து கட்டி பிடிக்கிறாங்க வள்ளி. இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லைடா, இனிமேல் உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் அப்படின்னோட வீரா நீ எங்கே தள்ளி போகிறவா அப்படின்னு சொல்லிட்டு வீராவையும் வந்து அப்படியே கட்டி பிடிச்சிட்டு, இங்கே பாருங்கள் இனிமேல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது, இனிமேல் நீ நிம்மதியாக இருக்கலாம்டா அப்படின்னு சொல்கிறப்ப ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ரொம்ப ச நன்றிம்மா, அண்ணிங்கிறவன் இன்னொரு அம்மா மாதிரி, நானாக வந்து இந்த விஷயத்தை நீயே செய்வேன்னு எதிர்பார்த்தேன், ஆனால் நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே நீ செஞ்சுட்ட பார்த்தியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் ராகவன் வந்து செம கடுப்பில் இருக்காங்க. எதுக்காக வந்து இந்த கண்மணி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி கடுப்பில் வந்து கண்மணிக்கு ஒன்றுமே புரியாமல் இப்படியே குழம்பி போயிட்டு இருக்கப்ப அந்த சமயம் தான் கண்மணிக்கு வந்து ஃபோன் வருது. அன்பழகன் வந்து சத்தம் போடுறாங்க, இங்கே பாருங்கள் கண்மணி, உங்களை நம்பி வந்து நான் எவ்வளோ தூரம் வந்து அவமானப்பட்டுட்டேன் தெரியுமா, தேவையில்லாமல் இந்த பிரச்சனையில் வந்து என் பேர் தான் வந்து கெட்டு போயிடுச்சு, உங்களுக்கு என்ன மாறனை வந்து மன்னிச்சு விடலாம்னு நினச்சிட்டிங்களா? ஏன் சார் நீங்கள் வேறு, நான் ஏன் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து செய்ய போகிறேன், நான் எதுவுமே செய்யலை, எனக்கு என்னமோ வந்து எனக்கே தெரியாமல் யாரோ ஒருத்தவங்க வந்து என் பேரில் வந்து வாங்கியிருக்காங்க இந்த இதுலேருந்து, அது யாருன்னு முதல்ல வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டேன்னா, ஆமாம் அதையும் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், உங்கள் சவகாசமே வேணாம், எனக்கு வந்து கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறேன். சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார், நான் அந்த மாறனை வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன்னு இவ்வளோ தூரம் வந்து உறுதியாக இருக்கும்போது என் பேரை சொல்லி யாரோ வாங்கியிருக்காங்கன்னா அதை யாருன்னு வந்து முதல்ல கண்டுபிடிக்கணும், அப்போ தான் எல்லா பிரச்சனையும் தெரியும், அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விடக்கூடாது அப்படின்னு, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு சொல்கிறப்ப சரி நான் உங்களுக்காக வந்து மறுபடியும் தேடி பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் கண்மணி வந்து ரூமில் வந்து என்ன செய்கிறது, யார் இதெல்லாம் செஞ்சுருக்கா ஒன்றுமே புரியாமல் ஒரே குழம்பிக்கிட்டு இருக்கப்ப சரி வீரா வந்து அப்போ தான் வந்து போகிறாங்க. மாடிக்கு போயிட்டு வந்து என்ன அக்கா ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருக்க போல், என்ன ஒன்றும் புரியலையா, தலை சுற்றுதா, நான் சொல்கிறேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மாறன் மேலே வந்து எனக்கு என்ன தான் வந்து கோவம் இருந்தாலும் ஆனால் உனக்கு வந்து மாறன்கிட்ட வந்து அவ்வளோ அன்பு பாசம்லாம் இருக்குது, அதனால தான் காப்பாற்றிருக்கல, தங்கச்சி வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நீ நினப்ப தானே அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணோன்னே, சும்மா பேசாமல் இருக்கியா, யார் என்ன செஞ்சானே ஒன்றும் புரியாமல் குழம்பிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப நீ தானே வந்து இந்த மாறன் மேலே வந்து இந்த கேஸை போட்டு வந்து ஆரம்பித்து வச்ச பிரச்சனையா அப்படின்னா, ஆமாம் அவனை பழி வாங்காமல் நான் விட மாட்டேன், அதுக்காக வந்து உன் புருஷனை வந்து நீ காப்பாற்றலாம்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிறப்ப நானும் வேண்டான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ இல்லை எல்லா விஷயமும் புரியுது. அப்படி இருக்கும்போது கண்மணி உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா, உன் கையெழுத்தை வந்து நான் தான் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வேற யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப அக்கா கோவப்படாத, கொஞ்சம் நிதானமாக இரு, நீ வந்து எந்த அளவுக்கு வந்து தில்லுமுள்ளெல்லாம் பண்ணுவேன்னு எனக்கு உன் தங்கச்சியாக இருக்கிறப்ப உன்னை பார்த்து வளர்ந்துருக்கேன், எனக்கு தெரியாதா என்ன, உன்னால் வந்த பிரச்சனை இந்த குடும்பத்துக்கு உன்னாலேயே தீர்வு காணிட்டேன், உன்கிட்ட பா இப்போ வந்து நல்ல பேர் ராமச்சந்திரன் வந்து மாமா என்னடான்னா உன்னை புகழ்கிறாங்க, வள்ளி அம்மா கிட்டேயும் நீ நல்ல பேர் எடுத்துட்டேன்னா பார்த்துக்கயேன், இனிமே வந்து நீ நிம்மதியாக உன் புருஷன் கூட வந்து சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு அப்படின்றப்ப அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவை கிடையாது, நான் வந்து மாறனை உள்ளே தூக்கி வைக்காமல் விட மாட்டேன் அப்படிங்கிறப்ப வீரா கண்ணை வந்து புருவத்தை தூக்கிட்டு செம மாதம் வந்து சொல்கிறாங்க, அது நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது, உன் வாழ்க்கையும் வந்து காப்பாற்றுவேன், என் மாறனையும் வந்து உள்ளே போக விட மாட்டேன், நான் இருக்கிற வரைக்கும் உன்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோன்னே நான் உன் அக்கா தெரியுமா அப்படின்னப்ப இப்போ நான் என்ன என் தங்கச்சின்னு நான் சொன்னேன், நான் இருக்கிற வரைக்கும் உன்னால் எதுவும் செய்ய முடியாது, நீ எந்த நேரத்தில் எப்பப்போ யோசிப்ப என்ன யோசிப்பேன்னு கூட என்னால் வந்து கண்டுபிடிக்க முடியும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப ரொம்ப கோவப்படாத, கொஞ்சம் வந்து நிதானமாக இரு, நான் போய் உனக்காக ஒரு சி சில்லுன்னு வந்து சில்லுன்னு வேணாம் கூல்ட்ரிங்க்ஸ் வேணாம், உனக்கு சூடாக ஒரு டீ போட்டு கொடுக்குறேன், என் டீனா தான் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து கத்துறாங்க. வீரா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என்ன கிண்டல் பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப வீராவும் செம மாதம் கையை தூக்கி செமையாக கத்துறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் என்கிட்ட வந்து இந்த கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ வந்து என்னை தாண்டி உன்னால் மாறன் கிட்ட நெருங்க கூட முடியாதுன்னு அதிரடியாக வந்து மாஸ் காட்டிகிட்டே வராங்க. அதோட எபிசோட அட்டகாசமாக முடிக்கிறாங்க.